ஆன்ட்டி இல்ல ஆன்ட்டி, உங்க பையன் எனக்கு வேணவே வேணாம் ஆன்ட்டி. ஏன்னா அவன் வந்துட்டு நான் சும்மா ஃப்ரெண்ட்ஸோட வெளியில போனாலே அவன் சந்தேகப்படுறான்.
ஏமா நீ ஆம்பளை பசங்க கூட எல்லாம் ஏமா நீ சுத்துற? ஆம்பளை பசங்க கூட சுத்தினா இதே நாலு பொண்ணுங்கிட்ட கூட போய் பழகு, அவன் கேட்க மாட்டான். நீ ஆம்பளை பசங்க கூட போய் சுத்துறதுனால தான் அவன் கேக்குறான். இதே அவன் வந்து ரெண்டு மூணு பொண்ணுகிட்ட போய் பேசினாக்கா நீ சும்மா இருப்பியா? சும்மா இருப்பியா நீ? ஆ? என்னம்மா நீ இந்த மாதிரிலாம் பண்ணினுக்கிற நீ? அது தப்புமா அதெல்லாம். நீ ஆம்பளை பசங்க கூட போக கூடாது, பொண்ணுங்கிட்ட போய் பழகு, அவன் கேட்க மாட்டான். அவன் போய் நாலு பொண்ணு கூட சுத்துன நீ கண்டிப்பா நீ போன் பண்ணுவியா இல்லையா? போன் பண்ணுவ, கேப்ப ஏன் போய் சுத்துறேன்ட்டு. அத மேல அப்படின்னா உனக்கு ஒண்ணு இது, உனக்கு ஒரு இது, அவனுக்கு ஒரு இதுவா சட்டமா? அதெல்லாம் நீ சொல்லக்கூடாதுமா.
ஆன்ட்டி, நான் உங்ககிட்ட நேர்ல பேசுறேன் ஆன்ட்டி.
அவ்வளவுதான். என்னம்மா நேருகிட்ட பேசுறேன் காந்தி கிட்ட பேசுறேன்னு? இது என்ன இது கதை? நீ நேருகிட்ட போய் பேசுறேன் காந்தி கிட்ட போய் பேசுறேன். நீ என்கிட்ட வந்து பேசு, இல்லையா நேரா என் புள்ள கிட்ட வந்து பேசு.
ஆன்ட்டி ப்ளீஸ் ஆன்ட்டி, இது விட்டுறலாம் ஆன்ட்டி, செட் ஆகாது.
ஏய், ஆ! அவன் உனக்கு உண்மையாகிறான், நீ ஊமையாகிற. ஊமை ஊரை கெடுக்கணும் சும்மா ஆண்டி கிண்டின்னு.
ஆன்ட்டி ஏன் இப்படி எல்லாம் பேசுறீங்க? நான் போன வைக்கிறேன்.
ஏய் போட கை வச்சு போய் அவன விட்றா, அவளை தட்டி விடுறா. நான் உனக்கு பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்ணிக்கிறேன். நல்ல பொண்ணா.
மா மா, நீ ஏமா இப்படி பண்ற? ஏன் உனக்கு சேர்த்து தருமா சொன்ன ஏமா பேச்சு சுஜாதாமா?
ஏய் சுஜாதா விட்றா, சூப்பர் பொண்ணு, உனக்கு நல்ல பொண்ணு. நான் பார்த்து இல்லையா இட்னோடா நல்ல பொண்ணா பார்த்தேன். என்ன பொண்ணு சும்மாடா சுஜாதா சுஜாதான்ற. என்னடா சுஜாதாவா?
ஹரிஷா.
போடா சோறு தானே, இவன் சோறோட அலைவான். போடா சாப்பிடுறேன்.
நான் ஒரே அடா கொட்டாம் அம்மா மூஞ்சி ஓட்ட கொட்டாம் ஆயா ஒரே.